Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது 6th லெசன்ல இருந்து ஒரு derivation, 5 mark question. Calculation of critical constant from Vanderwaal's equation. Vanderwaals சமன்பாட்டிலிருந்து நிலைமாறு மாறிலிகளை வருவித்தல். ஃபர்ஸ்ட் வாண்டர்வால்ஸ் சமன்பாடு எழுதிக்கணும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வாண்டர்வால்ஸ் ஈக்குவேஷன் Derivation பார்த்துருக்கோம், பாருங்க. ஸோ வாண்டர்வால்ஸ் ஈக்குவேஷன் என்னது? B plus A n square by V square V minus np equal to nRT. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், இது வந்துட்டு n number of case மாலிகுலுக்கு இந்த ஈக்குவேஷன். ஒருவேளை நான் எடுத்திருக்கிறது 1 மோல் ஆஃப் கேஸுக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ண போறேன்னு எடுத்துக்க போறேன். 1 மோல் ஆஃப் கேஸ்க்கு. ஓகேவா? அப்படின்னா என் வேல்யூ என்ன வந்துடும்? 1ன்னு வந்துடும். ஓகேவா? அப்ப இந்த ஈக்குவேஷன் எப்படி சேஞ்ச் ஆகும்? B plus A by V square V minus P equal to RT. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த ரெண்டு டேர்மும் மல்டிப்ளைல தானே இருக்கு. ஸோ இதை வச்சு என்ன பண்ண போறேன், மல்டிப்ளை பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் பியை வச்சு இந்த ரெண்டு டேர்மையும், ஸோ இதை வச்சு இதை மல்டிப்ளை பண்ணும்போது பிபியா, அண்ட் then இதை வச்சு இதை பண்ணும்போது மைனஸ் பிபி. ஓகேவா? பிளஸ் இப்போ இங்க வி ஸ்கொயர் பி இது கேன்சல் ஆகி இந்த இடத்துல ஒரு பி மட்டும் தான் இருக்குமா? ஸோ அப்போ A by B minus AB by V square. ஓகேவா? அப்படி இந்த ரெண்டு டேர்மையும் இதுக்குள்ள கொண்டு வந்து பெருக்கியிருக்கேன். இங்க ரைட் சைட்ல ஆர்டி பிளஸ்ல இருக்கிற லெஃப்ட் சைட்ல கொண்டு வந்தோம்னா மைனஸ்ல வருமா? So minus RT equal to 0. ஓகேவா? இப்போ நான் இந்த ஈக்குவேஷன் என்ன பண்ண போறேன்னா வி ஸ்கொயர் பை பினால பெருக்க போறேன். இதை ஈக்குவேஷன் 1ன்னு கூட வச்சுக்கோங்க. சமன்பாடு 1ஐ வி ஸ்கொயர் பியால் பெருக்க. ஓகேவா? ஸோ அப்போ பெருக்கிறோம்னா V square by B BV minus BB plus A by V minus AB by V square minus RT equal to 0. So இதுக்குள்ள கொண்டு போய் நான் பெருக்க போறேன். ஸோ அப்போ என்ன ஆயிரும், இந்த பி பி கேன்சல் ஆயிருமா? ரிமைனிங் பி ஸ்கொயர், இங்க ஒரு பி இருக்கு. அப்போ பெருக்கும் போது பி கியூப். அண்ட் then அடுத்ததுல மைனஸ் டேர்ம் இருக்கு. ஸோ அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ இங்க இருக்க பியும் பியும் கேன்சல் ஆயிரும். அப்போ ரிமைனிங் யார் இருக்காங்க? B V square and then plus இங்க பி ஸ்கொயர் இருக்கு, இங்க ஒரு பி. ஸோ இதுல ஒரு பி கேன்சல் ஆயிருமா? அப்போ ரிமைனிங் ஒரு பி மட்டும் இருக்குமா? மேல இங்க ஒரு ஏ இருக்கு. ஸோ அப்போ ஏ பி பை பி.
And then minus, இப்போ இந்த வி ஸ்கொயர் இங்கேயும் ஒரு வி ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் இருக்க டேர்ம்ஸ் அப்போ அப்படியே எழுதிட வேண்டியதான். So minus AB by B. ஓகேவா? அடுத்த டேர்ம்ல கேன்சல் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அப்படி மல்டிப்ளை பண்ணி இது பண்ணி எழுதிட வேண்டியதான். So minus RT V square divided by B equal to 0. இப்போ நான் இதை வந்து ஒரு ஆர்டரா எழுதிக்க போறேன். ஃபர்ஸ்ட் we cube, அதுக்கப்புறம் வி ஸ்கொயரு, அடுத்து வி, அதுக்கப்புறம் வி இல்லாத டேர்ம் அப்படின்னு சொல்லி எழுத போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் we cube எழுதுவோமா? கியூப்ல இருக்கக்கூடிய டேர்ம் எழுதுறேன். அதுக்கப்புறம் ஸ்கொயர்ல இருக்கிறது. ஸோ இங்க நான் மைனஸ் வெளில எடுத்திருக்கேன், வி ஸ்கொயரை வெளில எடுத்துடுறேன். ஸோ எடுத்துட்டோம்னா யார் இருப்பாங்க? அப்போ உள்ள ரெண்டு இடத்துல வி ஸ்கொயர் இருக்கிறது இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ என்னெல்லாம் இருக்கும்? ஆர்டி பை பி, இன்னொரு இடத்துல ஒரு வி ஸ்கொயர் இருக்கிறது இருக்கா? பி இருக்கா? ஸோ பிளஸ் பி. ஓகேவா? நான் மைனஸ் டேர்ம் வெளில எடுத்துறேன், அதனால இந்த இடத்துல பிளஸ் போடுறேன். ஓகேவா? Into V square and then B இருக்க டேர்மா அது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. யாரு? A by B into V. Next B அல்லாத டேர்ம்னா யார் இருக்காங்க? Minus AB by B equal to 0. அதாவது இந்த ஈக்குவேஷனை பொறுத்தளவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இதுல பி, அதாவது கிரிட்டிக்கல் ஸ்டேட்ல வந்துட்டு இது பி வந்து பிசிக்கு ஈக்குவலா இருக்கும். டெம்பரேச்சர், ப்ரெஷர் அது மாதிரி T equal to TC, B equal to பிசின்னு change ஆகும். அதாவது என்ன ஆயிரும்? பி வந்து பிசியா மாறிடும் கிரிட்டிக்கல் ஸ்டேட்ல, நிலைமாறு நிலையில. ஓகேவா? டி வந்து டிசி கிரிட்டிக்கல் டெம்பரேச்சரா மாறுது, ப்ரெஷர் வந்து கிரிட்டிக்கல் ப்ரெஷரா மாறுது. அதாவது நிலைமாறு அழுத்தம், நிலைமாறு வெப்பநிலை, நிலைமாறு கன அளவா மாறுது அட் கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல. ஓகேவா? ஸோ நான் இப்போ என்ன எழுதுறேன்? பி ஈக்குவல் டு பிசின்னு ஒன்று எடுத்திருக்கிறேன்னா இந்த டேர்ம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துட்டு இப்போ இந்த விசி லெஃப்ட் சைட்ல வந்துச்சுன்னா என்னவா மாறும்? பி மைனஸ் பிசின்னு வருமா? ஸோ ஈக்குவல் டு 0. ஓகேவா? இப்போ நான் இதை கியூப் பண்றேன்னு வச்சுக்கோங்க. B minus BC the whole cube equal to 0. அப்போ இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? A minus B the whole cube ஃபார்மேட்ல இருக்கா? ஸோ ஃபார்முலா என்னது? A cube minus 3BA square plus 3AB square minus B cube. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ஈக்குவேஷன் ஏ மைனஸ் பி ஃபார்மேட்ல தான் இருக்கு. அப்போ இது ஏ, இதை பின்னு வச்சுக்கிறேன். இந்த ஃபார்முலா படி இதை விரிச்சு எழுத போறேன். ஓகேவா? ஸோ அப்போ ஏ கியூப்னா என்ன பண்ணும்? பி கியூபு மைனஸ் 3 பினா யாரு? பிசி. ஏ ஸ்கொயர்னா யாரு? பி ஸ்கொயர் பிளஸ் 3 ஏங்கிற இடத்துல பி, பி ஸ்கொயர்னா பிசி ஸ்கொயர் மைனஸ் பி கியூப்ங்கிற இடத்துல யார் வரணும்? BC cube equal to 0. இப்போ இந்த ஈக்குவேஷனை 2ன்னு வச்சுக்கிறோம், மேல இருக்க ஈக்குவேஷனை. இதை 3ன்னு வச்சுக்கிறோம்.
ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சமன்பாடு ரெண்டையும் மூணையும் கம்பேர் பண்ண போறோம். கம்பேர் பண்ணி ஸோ இதுலதான் என்ன டேர்ம்லாம் இருக்கு, பிசிங்கிற டேர்ம் இருக்கு இதுல ஃபுல்லாவே. ஸோ இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பிசி வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸோ இப்போ என்ன பண்றோம், V cube V cube. So இதை விட்டுறலாம். ஸோ இது கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் இருக்கிறது இங்க இருந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது வி ஸ்கொயர் இருக்கக்கூடிய டேர்ம் எடுத்துக்கிறேன். 3 VC V square equal to minus இந்த வி ஸ்கொயர் இங்க எடுத்து வச்சுக்கலாம். And then RT by B plus B. இப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன், பிசியும் போடும்போது அதாவது கிரிட்டிக்கல் கண்டிஷன் வரும்போது டெம்பரேச்சர் ப்ரெஷர் என்னவா மாறிடுன்னு சொன்னோம், டிசி பிசின்னு மாறிடுமா. அதனால இந்த ஈக்குவேஷன்ல டிசி பிசின்னு போடுறோம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன ஆகுது, சிமிலர் டேர்ம்ஸ்லாம் கேன்சல் ஆகும்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா இந்த டேர்ம் நம்ம இங்கிட்டு வரும்போது என்ன ஆகும், டிவைட்ல வருமா, இங்க இருக்கிறது இங்க வரும்போது வகுத்தல்ல வரும். அப்ப எந்த டேர்ம்லாம் இங்க கேன்சல் ஆயிருக்கும், இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிருக்கும். அது மாதிரி பி ஸ்கொயரும் பி ஸ்கொயரும் கேன்சல் ஆயிருக்கும். அப்ப இங்க எனக்கு என்ன கிடைக்கும், 3 BC equal to R TC by BC plus B. இதை நான் ஈக்குவேஷன் 4ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் அந்த பி ஸ்கொயர் டேர்ம் ஒன்று போல இருக்கிறத கம்பேர் பண்ணி எனக்கு ஒரு ஃபைனல் ஈக்குவேஷன் இது கிடைச்சிருக்கு. அடுத்த டேர்ம் அப்போ யாரை நான் கம்பேர் பண்ண போறேன், பிசி ஸ்கொயர், அதாவது பி இருக்கிற டேர்ம், இந்த 3B into BC square. ஓகேவா? இங்கேயும் பி இருக்கு, இங்கேயும் பி இருக்கு, அதை வச்சு. ஸோ அப்போ பார்த்தோம்னா 3VC square into V equal to A by B C into V. So இங்கேயும் இது டிவைட்ல வரும்போது யார் கேன்சல் ஆயிருப்பாங்க, இந்த வியும் வியும் கேன்சல் ஆயிருக்கும். அப்ப ரிமைனிங் எனக்கு எந்த டேர்ம் இருக்கு, 3 BC square equal to A by BC. இதை நான் ஈக்குவேஷன் 5ன்ட்டு வச்சுக்கிறேன். இன்னும் அடுத்து என்ன டேர்ம் கம்பேர் பண்ணலாம், அடுத்து இருக்கிறது இந்த மைனஸ் பிசி கியூப் இருக்கு, இங்கே மைனஸ் ஏபி பை பி, இதையும் கம்பேர் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ என்ன வந்துடும், minus BC cube equal to minus AB by BC. So இங்கே டிவைட்ல வந்துச்சா இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிருந்திருக்குமா? ஸோ அப்போ பார்த்தோம்னா BC cube equal to AB by BC. இதை நான் ஈக்குவேஷன் 6ன்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா சமன்பாடு 6ஐயும் 5ஐயும் வகுக்க போறேன். சமன்பாடு 6 5ஐ வகுக்க, அதாவது equation 6 divided by 4 5.
So sixth equation அப்போ என்னது? BC cube divided by fifth equation என்னது? 3 BC square. So இப்போ இங்கே யார் இருக்காங்க? ரைட் சைடில் AB by BC divided by அங்கே ஃபிஃப்த் ஈக்குவேஷன்ல யார் இருக்காங்க? ஏ பை பிசி. ஓகேவா? இப்போ இங்க என்ன ஆகுதுன்னா பிசி கியூப் பிசி ஸ்கொயர் இருக்கு. ஸோ அப்போ இது இது கேன்சல் ஆகி இன்னும் ஒரே ஒரு ஆள் மட்டும் இங்க ரிமைனிங் இருப்பாங்களா? அப்போ யார் இருப்பாங்க இங்க? பிசி மட்டும் இருக்கும். கியூப்ல ஸ்கொயர் பேர் இருக்கு. ஓகேவா? டிவைடட் பை 3. இங்க ரைட் சைட்ல பாத்துருவோம். ஏபி பை பிசி. இங்க வகுத்தல்ல இருக்கிறது மேல போகும்போது எப்படி வரும்? தலைகீழியா வருமா? ஸோ அப்போ எப்படி வந்துடும்? பிசி பை ஏன்ட்டு வந்துடும் கீழே உள்ள டேர்ம். ஸோ அப்போ இந்த பிசி பிசி கேன்சல் ஆகும், ஏ ஏ கேன்சல் ஆகும். அப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? BC by 3 equal to பின்னு கிடைக்கும். ஸோ இதுல இருந்து நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்? பிசி கண்டுபிடிக்கிறேன். அப்ப இங்க வகுத்தல இருக்க 3 ரைட் சைட்ல போகும்போது எப்படி வந்துடும்? பெருக்கல்ல வருமா? 3b. So நான் ஒரு நிலைமாறு மாறிலி கண்டுபிடிச்சிருக்கேன். அதாவது நிலைமாறு கன அளவு கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த பிசி வேல்யூவை இன்னொரு ஏதாவது ஒரு ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணி பிசியோ டிசியோ கால்குலேட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா BC value substituted in equation 5. So fifth equation என்ன இருக்கு? 3 BC square. So BC ஸ்கொயர்னா இந்த வேல்யூ என்னது? 3 பியா? ஸோ அப்போ அது என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். 3 B square equal to A by BC. இப்போ இது என்ன ஆயிரும்? 3 square 9, 9 B square equal to A by BC. So இப்போ என்ன ஆயிரும்? இந்த 9 இதோட மல்டிப்ளை பண்ணும்போது 27 B square equal to A by BC. எனக்கு இப்போ யார் தான் வேணும்? பிசி வேல்யூ தான் வேணும். அப்போ பிசி இங்க கொண்டு வந்துட்டு இந்த இதை இங்க கொண்டு வந்துடலாமா? ஸோ அப்போ இதுல இருந்து என்ன வந்துடுது? BC equal to A by இந்த பிசி இங்க கொண்டு வந்துடும், இந்த இதை இங்க கொண்டு வந்துடும். ஸோ டிவைட்ல இது வந்துடும் 27 B square. So இப்போ எனக்கு யார் வேல்யூலாம் தெரியும்? பிசி பிசி வேல்யூ தெரியும். இன்னும் யார் மட்டும் தான் கண்டுபிடிக்கணும்? கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர் டிசி வேல்யூ தான். ஸோ அப்போ VC BC value in substituted in fourth equation. So fourth ஈக்குவேஷன்ல 3 பிசின்னு இருக்கா? அப்போ 3 இன்ட்டு பிசியோட வேல்யூ என்னது? 3 B Equal to RTC by பிசியோட value என்னது? A by 27 B square, இங்கே பிளஸ் பி இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த ஈக்குவேஷன் என்ன வரும்னா, இது 9b, right சைடில் பிளஸ் பி, லெஃப்ட் சைடில் வரும்போது minus b equal to RTC. இங்கே டிவைட்ல இருக்குது, அப்படியே மேலே வரும்போது தலைகீழியா வருமா? So 27 B square divided by A. ஓகேவா? இங்க எழுதுறேன். ஸோ இங்க என்ன வந்துடும்? 8b equal to RTC into 27 B square divided by A. So இப்போ இது இங்கே வந்துச்சுன்னா என்ன வரும்? டிவைட்ல தான் வந்திருக்குமா? அப்போ என்ன இருக்கும்? பியும் பியும் கேன்சல் ஆயிருக்கும். ஸோ அப்போ இங்கே எனக்கு என்ன மட்டும் இருக்கும்? 8 மட்டும் இருக்கும். RTC into 27, B ஸ்கொயர்ல ஒரு பி இருக்கு. So B divided by A. எனக்கு இப்போ யார் தான் வேணும்? டிசி வேல்யூ தான் வேணும், அப்படிதானே? ஸோ இப்போ என்ன பண்ண போறேன்னா, அந்த ஆர்டிசி அந்த சைட்ல வச்சுக்குவோம். இப்போ இந்த ஏ இங்க வரும்போது என்ன ஆயிரும்? கீழே இருக்கிறது மேல வருமா? ஸோ 8a, மேல இருக்க டேர்ம் கீழே வருமா? ஸோ 27 b. இப்போ எனக்கு டிசி தான் வேணும். அப்போ டிசி ஈக்குவல் டு என்ன வந்துடும்? இங்கே பெருக்கல்ல இருக்கிறது ரைட் சைடில் வரும்போது டிவைட்ல வரும். So 8a divided by 27 RP. ஓகேவா? ஸோ அப்போ இந்த இதுல இருந்து வாண்டர்வால்ஸ் ஈக்குவேஷன்ல இருந்து யார் கால்குலேட் பண்ணிட்டோம்? டிசி, பிசி, டிசி வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஃபைனலா நான் ரெண்டு இது எடுத்து எழுதணும். என்ன எடுத்து எழுதணுங்கிறத சொல்றேன். ஓகேவா? என்னன்னா ஏ பி வேல்யூ எடுத்து எழுதணும். ஏங்கிறது பிங்கிறதுலாம் என்னது? இதுல இருந்துட்டு வாண்டர்வால்ஸ் கான்ஸ்டன்ட். ஸோ அந்த வாண்டர்வால்ஸ் கான்ஸ்டன்ட் வேல்யூ என்னன்ட்டு எடுத்து எழுதணும். ஓகேவா? இப்போ பியோட வேல்யூ நம்மளுக்கு இந்த ஈக்குவேஷன்ல என்னன்னு தெரியும்? VC by 3. So அப்போ இங்க ஃபைனல் இது நான் இங்க எழுதுறேன். ஸோ பி வேல்யூ எனக்கு என்னது? VC by 3. அப்ப ஏவோட வேல்யூ நான் எதுல இருந்து எடுத்து எழுதுறேன்னா, இந்த ஃபிஃப்த் ஈக்குவேஷன்ல இருந்து எடுத்து எழுதுறேன். ஸோ என்ன வந்துரும்? 3 பிசி ஸ்கொயர், இந்த பிசி டிவைட்ல இருக்க லெஃப்ட் சைட்ல போகும்போது மல்டிப்ளைல வருமா? பிசி. ஓகேவா? ஸோ ஃப்ரம் this equation வந்து ஏபி வேல்யூ அப்படின்னு எடுத்தோம். ஃபைனலா எழுதியும் எடுத்து எழுதணும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டெரிவேஷன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.